கோவிடுக்கு பிறகு பங்குச்சந்தை முதலீடுகள்லையும் வர்த்தகத்திலையும் அதிக அளவுக்கான இளைஞர்கள் ஈடுபட்டு வராங்க. முப்பது வயதுக்குட்பட்ட இளைஞர்களில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெறும் பதினெட்டு சதவீதம் பேர் தான் இந்த மாதிரியான ஆன்லைன் ட்ரேடிங்கில் ஈடுபட்டு இருந்தாங்க. இப்போ அந்த எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்பது சதவீதமாக அதிகரிச்சிருக்கிறதா செபியுடைய ஆய்வு முடிவு சொல்லுது. சரி, இன்ட்ராடே ட்ரேடிங்கில் ஈடுபடக்கூடிய இளைஞர்களில் பத்தில் ஏழு பேர் நஷ்டத்தை தான் சந்திக்கிறாங்க அப்படின்றது செபியுடைய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஆய்வு முடிவாக இருக்குது. இன்னொரு பக்கம் ஈக்விட்டி டெரிவேட்டிவ் ஷேரிங்கில் ஈடுபடக்கூடிய பத்தில் ஒன்பது பேர் நஷ்டத்தை சந்திச்சிருக்காங்க அப்படின்றது இன்னொரு செபியுடைய ஆய்வு முடிவாக இருக்குது. ஸோ அண்மை காலமாக ரொம்ப சீக்கிரமாக லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற எந்த விதமான ஒரு முழுமையான புரிதலும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடக்கூடிய இளைஞர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சிட்ருக்கு. அது குறிப்பாக எந்த நகரத்தில் அப்படின்னு பார்க்கும்போது டயர் டூ, டயர் த்ரீ, அதாவது இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களிலிருந்து குறைந்த அளவு வருவாய் ஈட்டக்கூடிய மத்திய பிரிவை சேர்ந்த மக்கள் அதிக அளவுக்கு இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ போதிய அளவுக்கு விழிப்புணர்வு இல்லாமல் பண்ணுறதுனால பெருத்த அளவுக்கு நஷ்டத்தை தான் சந்திக்கிறாங்க அப்படின்றது இதன் மூலமாக நம்மளால் புரிந்து கொள்ள முடியுது. ஸோ ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடும் போது அதில் இருக்கக்கூடிய ரிஸ்கையும் முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க.